TNPSC students அனைவருக்குமே வணக்கம். நாம் இந்த வீடியோவில் டெய்லி ஒரு திட்டங்கள் அப்படின்ற விதத்தில் இன்றைக்கி பார்க்க போகிற திட்டம் எது அப்படின்னா தொட்டில் குழந்தை திட்டம். இந்த திட்டம் வந்து எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா 1992 வந்து தொடங்கினாங்க. இந்த தொட்டில் குழந்தை திட்டத்தோட ஸ்பெஷாலிட்டியே என்ன அப்படின்னா, இந்தியாவிலே முதன் முதலாக இந்த திட்டம் எங்கே தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டில் தான் தொடங்கியிருக்காங்க. அப்போ இந்தியாவிலே தொட்டில் குழந்தை திட்டம்ன்றது முதல் முதலாக தொடங்கப்பட்ட மாநிலம் எதுன்னு கேட்டால் தமிழ்நாடு தான். எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1992 தொடங்கப்பட்டது. பர்டிகுலராக எந்த மாவட்டத்தில் தொடங்கப்பட்டது அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் தான் தொடங்கி வைக்கப்பட்டது. இப்போ 1992 சேலம் மாவட்டத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த தொட்டில் குழந்தை திட்டம் இதோட நோக்கம் என்ன அப்படின்னா பெண் சிசுக்கள் கொல்லப்படுவதை வந்து தடுக்கிறதுக்காகவே இந்த திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டத்தோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மருத்துவமனைகளில் வந்து ஒரு தொட்டில் அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி அதில் வந்து யாருக்காவது பிறந்த குழந்தை வந்து பிடிக்கலை அப்படின்றது, மாற்றுத்திறனாளி குழந்தையாக பிறந்துருச்சு அப்படின்னாலும் வறுமையின் பிடியிலிருந்து இந்த குழந்தைய நம்மளால் வளர்க்க முடியாது அப்படின்னு யோசிக்கிறாங்களோ அவங்க அந்த தொட்டிலில் வந்து குழந்தைய போட்டுட்டு போனாங்கன்னா அதை வந்து காப்பகங்கள் மூலமாக அந்த குழந்தைய வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அரசு வந்து எடுத்து வளர்க்கும். அப்படி வளர்க்கப்படுற குழந்தைங்க வந்து உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் வந்து சட்டப்பூர்வமாக தத்து கொடுக்கப்படுவாங்க. பர்டிகுலராக இது வந்து ஒரு சில மாவட்டங்களில் அதிகமாக பின்பற்றப்பட்டது. அதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று வந்து பெண் சிசு கொலை அதிகமாக நடந்த மாவட்டங்களான மதுரை, தேனி, திண்டுக்கல், தர்மபுரி. எந்தெந்த மாவட்டங்கள்னால் மதுரை, தேனி, திண்டுக்கல் மற்றும் தர்மபுரி. இந்த 4 மாவட்டங்கள்லையுமே வந்து பெண் சிசு கொலை வழக்கு இருந்துருச்சு. அதனால இந்த திட்டம் அங்கே பர்டிகுலராக நீடிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி குழந்தை பாலின விகிதம் குறைவான பதிவான கடலூர், அரியலூர், பெரம்பலூர், விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை இந்த 5 மாவட்டங்கள். எந்த மாவட்டங்கள்லான்னா கடலூர், அரியலூர், பெரம்பலூர், விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களில் வந்து அதிக அளவில் இந்த திட்டம் வந்து விரிவுபடுத்தப்பட்டது. இதன் மூலமாக மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், குழந்தைகள் இல்லங்கள் மற்றும் காப்பகங்களில் வைக்கப்பட்ட தொட்டில்கள் மூலம் பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகள் வந்து பெறப்பட்டு அவங்க அரசால் வந்து பாதுகாக்கப்படுறாங்க. இதன் மூலமாக கண்டிப்பாக நம்மளால் பெண் சிசு கொலைகள் வந்து நடப்பதை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு டேட்டா என்ன அப்படின்னா மார்ச் 2022 வரைக்குமே இந்த திட்டத்தின் மூலமாக மொத்தம் 5781 குழந்தைகள் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக பாதுகாக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு வர்றாங்க அப்படின்ற டீட்டெயில் சொல்கிறாங்க. அப்போ ஓவராலாக பார்க்கும்போது தொட்டில் குழந்தை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1992. எங்கே தொடங்கப்பட்டதுன்னா சேலம் மாவட்டம். இந்தியாவிலே முதல் முதலாக தொட்டில் குழந்தை திட்டம் தொடங்கப்பட்ட மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு. இதோட நோக்கம் வந்து பெண் சிசுக்கள் கொல்லப்படுவதை தடுக்கிறதுக்காகவே இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. Thank you.